அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் பனிரெண்டு ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சமநிலை இதயம் நடுநிலை குணமும் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் செவ்வாய் நட்பு வீட்டில் இருப்பதால் சுப காரியங்கள் நடக்கும். வீட்டில் மனை வாங்கவும் மேற்கொண்ட முயற்சிகள் நிறைவேறும். ஹோட்டல், திரவ பொருள், கால்நடைகள் விற்பனை தொழில்துறையில் வாகனங்கள், ஆடை ஆபரண விற்பனை வியாபாரிகளுக்கு புது புது பங்குதாரர்கள் சேர்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கலாம். ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய திட்டங்கள்லையும் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எலக்ட்ரானிக் நிறுவனம், மின் உற்பத்தி நிறுவன பங்குகளில் முதலீடு செய்யலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் செய்முறை தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெறுவாங்க. ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நடைமுறையில் உணர்ந்த அனுபவசாலியான ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய ராசி அதிபதி மனதில் புதிய ஒரு மாற்றங்களை உருவாக்கி அற்புதமான பல நன்மைகளை தரக்கூடியவராக இருக்கார். ரியல் எஸ்டேட் துறையில் பழைய கடன்களை நீங்கள் அடைப்பீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் ஏற்றுமதி இறக்குமதி எரிவாயு நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர் தொழிற்கல்வியில் பயிற்சி பெறுவாங்க. காதில் கோளாறு, தலை சுற்றல் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் குணமடையும். அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு மல்லிகை மாலை, வாசனை திரவியங்கள் வாங்கி கொடுப்பதன் மூலம் நன்மை ஏற்படலாம். மிதுன ராசியில பிறந்தவர்கள் தனக்கென வரையறை உருவாக்கி அதற்குள் செயல்படும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நிதானமாக செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுக்கு கடந்த கால சிக்கல்கள் விலகும். புத்தக விற்பனை, ஆடம்பர பொருள் தயாரிப்பு தொழிலில் உள்ளவர்கள், இசை மற்றும் சமையல் கலைஞர் ஆகியோர் புதிய வாய்ப்புகளை பெறுவாங்க. தனியார் அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு உண்டு. ரியல் எஸ்டேட் துறையிலும் வெளிநாட்டு தொடர்புகளை பெறுவதுடன் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் கட்டுமான தகவல் தொடர்பு நிறுவன பங்குகளில் லாபம் பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் வெளிநாட்டு உயர் படிப்பு குறித்து ஆர்வமாக விசாரித்து அறிந்து கொள்வாங்க. சிறுநீர் கோளாறு, வாய்வு தொல்லை போன்ற சிக்கல்கள் ஏற்பட்டு சிகிச்சை மூலம் குணமடையும். கடக ராசியில பிறந்தவர்களுக்கு பலன்கள் கிடைக்காவிட்டால் உழைப்பையும் முயற்சியையும் கைவிடாத கடக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் லாபஸ்தான சுக்கிரனால் பல நன்மைகள் ஏற்படலாம்.
இரும்பு பொருள் தயாரிப்பு, கட்டிட பொருள் உற்பத்தி தொழில்துறையில் கட்டுமான பொருள் இரும்பு உப உதிரியாக விற்பனை செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. தனியார் நிறுவன ஊழியர்கள் பணியிட மாற்றம் ஏற்படலாம். ரியல் எஸ்டேட் துறையிலும் பழைய கட்டுமான பணியில் ஏற்பட்ட சிக்கல்கள் சரி செய்யக்கூடியதாக இருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மசாலா தயாரிப்பு நிறுவன, வாகன உதிரிப்பாக தயாரிப்பு நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு இன்ப துன்ப அனுபவங்களை மறக்காமல் மனதில் வைத்திருக்கக்கூடிய குணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பனிரெண்டுல இருக்கக்கூடிய ராசி அதிபதியால திடீர் பயணமும் சுப செலவுகளும் ஏற்படும். பால் உற்பத்தி, மளிகை கடை தொழில்துறையிலும் காய்கறி விற்பனையாளர்களுக்கு கடன் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான திட்டங்களை நீங்க தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் நகை நிறுவன பங்குகள் மூலம் லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதிய விஷயங்களை ஆர்வத்தோடு கற்றுக்கொள்வாங்க. தோல் பாதிப்பு, தலை சுற்றல் ஆகிய கோளாறுகள் ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமடையும். தனது மன எண்ணப்படி எப்பொழுதுமே செயல்படும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதினொன்றில் இருக்கக்கூடிய வக்ர ராசி அதிபதி செலவை ஏற்படுத்தினாலும் அதற்கேற்ற தனவரவை தருவார். சீட்டு நிறுவனம், அழகு சார்ந்த பொருட்கள் தயாரிப்பு தொழில்துறையிலும் மல்லிகை, உணவு, இனிப்பு பொருள் விற்பனை செய்வோருக்கு ஆதாயம் அடையக்கூடியதாக இருக்கு. தனியார் ஊழியர்கள் இடமாற்றம், பதவி உயர்வு கொண் உண்டு அப்படின்னே சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பால் பொருள், எண்ணெய் தயாரிப்பு நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வெளியூர் பயணம் உண்டு. பல்வலி உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தான் உண்டு தன் வேலை உண்டு என்ற மன இயல்பு கொண்ட உங்களுக்கு அஷ்டமஸ்தானம் ராசியாதிபதி எதிர்பார்த்த பல விஷயங்களை நடத்தி வைப்பார். எந்திர தயாரிப்பு, ஹோட்டல், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உற்பத்தி, மல்லிகை, விவசாய விளைபொருள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டு. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மின்சார நிலக்கரி நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயம் உண்டு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வாங்க. அஜீரணம், வயிறு கோளாறு ஏற்பட்டு மருத்துவம் மூலம் சீரடையும். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு ஆயிரம் கவலைகள் தனக்கு இருந்தாலுமே மற்றவர் சிரமம் குறித்து விசாரிக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி அதிபதி காரிய வெற்றியை வாரி வழங்குவார். எண்ணெய் வித்து ஆடை ஆபரண தொழில் செய்வோர், தண்ணீர் கேன் போடுவோர், கேட்ரிங், மருந்து கடை வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும்.
தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மற்றவருடைய சிரமத்தை அவர் இடத்துல இருந்து பார்க்கும் மனநிலை கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏழாம் இடத்துல உள்ள ராசி அதிபதி நண்பர்கள் கூட்டாளிகள் மூலம் ஆதாயம் தருவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். பெட்டிக்கடை வட்டி தொழில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் துறையில் பெரிய வர்த்தகம் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் துறையிலும் தனியார் நிறுவன பெட்ரோலிய நிறுவன பங்குகளால் லாபம் அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் விளையாட்டில் திறமை காட்டுவாங்க. தலை சுற்றல், சளி, காய்ச்சல் வந்து சிகிச்சையால் விலகும். நண்பர்கள் மனம் மகிழும் வகையில் பரிசளித்து நலம் விசாரிப்பதால் உங்களுக்கு சிக்கல் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களால் ஏமாற்றம் அடைந்தாலுமே அவர்கள் மீது கோபம் கொள்ளாத மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மூன்றில் இருக்கக்கூடிய வக்ர ராசியாதிபதி நிதானமாக செயல்பட வேண்டும் என சொல்லித் தருவார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இரும்பு பொருள் உற்பத்தி தொழில் செய்வோர், கட்டுமான பொருள் விற்பனை, மளிகை கடை வியாபாரிகள் வளர்ச்சி பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நன்மைகளையும் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் வேளாண் பொருள் ஏற்றுமதி நிறுவனத்தில் மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்படும். கும்ப ராசியில பிறந்தவர்களுக்கு கோபமுள்ள இடத்துல குணம் இருக்கும் என்ற பழமொழிக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இதில் இருக்கக்கூடிய குரு பார்ப்பதால எதிர்பார்த்த தனவரவு வந்து சேரும். ரியல் எஸ்டேட் துறையில புதிய திட்டங்களை நீங்க தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் உங்களுக்கு ஹோட்டல் நிறுவனங்களில் அரசு துறை பங்குகளில் மிகப்பெரிய ஒரு லாபம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தந்தை வழி உறவினர்களால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். தன்னை சுற்றி என்ன விஷயம் நடக்கின்றது என தெளிவாக தெரிந்து வைத்திருக்கக்கூடிய மீன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் ஆறில் இருக்கக்கூடிய செவ்வாய் வீடுகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மர பணிகளை செய்ய வைப்பார். உற்பத்தி தொழில் துறையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாகும். தனியார் துறை ஊழியர்கள் உயர் அதிகாரி ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான திட்டங்கள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப பங்குகளில் மிகப்பெரிய லாபம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பல் ஈறு பாதிப்பு, சளித்தொல்லை ஏற்பட்டு சிகிச்சை மூலம் குணமடையும். இந்த காலகட்டத்தில் துறவிகளுக்கு பணம் சமர்ப்பணம் செய்து வணங்குவது, குடும்ப மூத்தவர்களுடன் ஆசை பெறுவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.